அக்கிரமங்கள் பெருகட்டும், அநியாயங்கள் தழைக்கட்டும், கொலைகள் கொழிக்கட்டும், கொள்ளைகள் செழிக்கட்டும், கலெக்ஷன் குவியட்டும், கல்லா கட்டட்டும், நல்லா நான் இருந்தா அள்ளித்தன் திருவின் பரம்பொருளே முருகா.
ஆ ஆ அள்ளி தரதெல்லாம் இருக்கட்டும். எங்க அப்பா வீட்டு பக்கம் அஞ்சு கிரவுண்டு இடம் வருதுன்னு சொன்னேனே, அது எப்ப வாங்குறதா?
வாங்கணும் வாங்கணும்னு வாங்கி வாங்கித்தான் என் மொத்தத்தில் முடி புறா முழுசா வாங்கிட்டியடி. இன்னும் என்னத்தை வாங்குறது? வாங்குவோம்.
ஏங்க என்னங்க அந்த இருதயராசு அவர் பொண்டாட்டி பேர்ல இருபது கிரவுண்டு இடம் வாங்குறாராம். அவரு வெறும் போலீஸ், நீங்க ஏட்டு. அவரு ஒரு ஓடு வாங்கினவரே ஊரடிச்சு ஒலையில ஓடுறப்ப மூணு ஓடு வாங்கின நீங்க முட்டுச்சந்தில் கூட இடம் இல்லைன்னா எப்படிங்க வாங்கணுங்க?
நீ பக்கத்துல வந்து நின்னாலே நான் பள்ளத்துல விழுந்துடுறேன்டி. வாங்குவேண்டி, வாங்குவோம்.
போங்க.
உனக்கு வியாபாரம் ஆச்சோ ஆகலையோ அதை பத்திலாம் எனக்கு கவலை இல்லை. கார்பரேஷன் இடத்துல கடை போட தெரியுதுல்ல, கவர்மெண்ட் எம்ப்ளாய் காசு கொடுக்கணும்னு தெரியாது. ஏய் கை விடு, விடு.
ஐயோ என் காசு! ஐயோ
ஏய் குடியா,
படுபாவி, குழந்தைக்கு பால் வாங்க வச்சிருந்த காசை புடுங்கிட்டு போறியே.
சேவிங் பண்ணு பண்ணாமல் போப்பேன். முதல்ல காசை வச்சுட்டு போ.
சாரை போய் பார்த்து போ, இருக்கிறத அவர்கிட்ட கொடுத்துட்டு போ.
ம் போ போ. ஏய் உனக்கு என்னப்பா? ஏய் அவனை ஓரங்கட்டில் ஓரங்கல.
சார் பேப்பர்லாம் வச்சிருக்கேன் சார்.
ஆ எல்லாம் கரெக்டாக தான் இருக்குது, அது எங்களுக்கு தெரியும். சாவி வேணும்னா ஐநூறுரூவா கொடுத்து போனேன்.
சார் நானூறுரூவா தான் சார் இருக்கு.
கொடுல,
என்னடா உங்க அப்பா வட்டி கொடுத்த மாதிரியே வசூல் பண்றான்?
நூறுரூவா கம்மியாக இருக்கான், பரவாயில்ல, சாவி எடுத்து கொடு.
ம்
ம் ஏழு ஏழு என்ன பண்ணிட்டு இருக்க?
சார் இருந்தாங்க சாவி.
ஆ உன் லீலைகளை பூரா படம் எடுத்துட்டு இருக்கேன்.
எடுத்து
நான் சொன்ன நீ செஞ்சனா அம்மா கிட்ட போய் அப்பா அவ்வளோ கஷ்டப்படுறாருன்னு போட்டு காமிப்பேன். அப்படி இல்லைன்னா அதிகாரிகள்ட்ட போட்டு காமிப்பேன்.
ம் ம் யோ கோபாலு, பார்த்தீரா அன்னைக்கே என் பொண்டாட்டிட்டு சொன்னேன், புள்ளைய பற்று கொடுனா தொல்லையை பற்று கொடுத்துருக்கா.
சார்
நம்மளை பிடிச்சி கொடுக்குற வேலையை பார்த்துக்கிட்டு இருக்கான். ம்
விடுங்க சார், எல்லா பிள்ளைகளும் அப்படித்தான், வசூலா பாருங்க சார்.
ஏல உனக்கு இப்போ என்ன வேணும்?
காசு வேணும்.
பத்து பைசா தர முடியாது, முதல்ல இடத்த காலி பண்ணு.
பெத்த புள்ளைகிட்ட பொய் சொல்லாதியா. இன்னைக்கு எவ்வளோ கலெக்ஷன் ஆச்சுன்னு எனக்கு தெரியும். என் பங்க கொடுத்துரு.
ஆ பங்கா? இது என்ன உங்கள் பாட்டன் சொத்தா? ஒரு மணி நேரம் வந்து நின்று பாருல, அடியிலேருந்து முடி வரைக்கும் எரியும். ஒன்றுக்கு இருக்கும்போது முக்கணும், அப்போ தெரியும் அந்த வலி. எதை பார்க்க? ம் என்னல பார்க்க? அவங்களுக்கும் எங்களுக்கும் பெரிய வித்தியாசம்லாம் கிடையாது. அவங்க வண்டி நின்னதுக்கு அப்புறம் வாங்குவாங்க, நாங்கள் வண்டி நிறுத்தி வாங்குவோம். ஆ என்ன
ஒரு வித்தியாசம் இருக்கே, அவங்க யூனிஃபார்ம் போடாம பிச்சை எடுக்கிறாங்க, நீ யூனிஃபார்ம் போட்டு பிச்சை எடுக்கிற.
தப்பு தாம்ல? உன்னை பிள்ளைய பத்தது தப்பு தாம்ல.
அதை இருபது வருஷத்துக்கு முன்னாடி யோசிச்சுக்கணும். நாளைக்கு எனக்கு பிறந்த நாள், இருபத்தி ஒரு வயசு, அதுதான் காசு கேட்குறேன்.
இல்ல பிறந்த நாள் கொண்டாடுறவன் சொந்தமா சம்பாதிச்சு கொண்டாடணும்ல, அதை விட்டுட்டு அப்பன்ட்ட காசு வாங்கியால கொண்டாடுவ. ஆனா ஒண்ணு மட்டும் சொல்றேன் கேட்டுக்க, இந்த யூனிஃபார்ம் நான் போட்டிருக்கிற வரைக்கும் தான் உனக்கு மரியாதை. அதை மட்டும் நான் கலட்டிட்டேன்னு வையேன், ஒரு நாய் கூட உன்னைய காலை கிளப்பி மோளாது, பாத்துக்க.
ம்
தக்க போடு போடு ராஜா தக்க போடு போடு.
அப்பா, நான் காலேஜ் போயிட்டு வரேன்.
சரி போயிட்டு வாமா, பார்த்து போ. பெத்த அப்ப முஞ்ச கூட பார்க்காத ஒரு பொம்பளை பிள்ளைய பத்தி வச்சிருக்கையா, ரொம்ப சந்தோஷம். என்ன ஒண்ணு செய்குலி உண்டு சேதாரம் இல்லை.
ஏனுங்க?
என்னம்மா என்னடி கூப்பிட்டியா?
மாப்பிள்ள ஐடியில வேலை பார்க்குறாரு, அவருக்கு அஞ்சு பவுன் தான், என் தங்கச்சிக்கு ஐம்பது பவுன் ரெடி பண்ணிருங்க.
ஏண்டி அழகா இருக்கிறதுக்காக உன்னை தான் நான் கல்யாணம் பண்ணேன், அதுக்காக உன் அஞ்சு தங்கச்சி நான் தான் கரையா தெரியுமா? உன் அப்பன் ஒருத்தன் இருக்கானா, அவன் எதுக்கு இன்சியலுக்கா கோவஞ்சோ? ஏன் கடன் உன் பணி செய்து கிடக்கிறது தானே. ஆமா சாவி எங்க?
வச்ச இடத்துல தான் இருக்கும்.
இனிமே குடிக்கவே கூடாதா, தலையெல்லாம் வலிக்குது.
ராவா குடிச்சா வலிக்க தான் செய்யும். இனிமே மிக்ஸ் பண்ணி குடிப்போம்.
யோ மீச, என்னையா சாவியை காணா?
என்னையா வண்டியை காண சாவியை தேடிக்கிட்டு தர்ற?
என்னது வண்டியை காணுமா?
ஆமையா.
பையில பாரியா.
எங்க மீச உன் பைய காட்டும்.
யோ ஓம் பையில பாரியா.
இருதயம் ஓம் பையிலையா பாரு.
ஏன் பையிலையா? இது என்ன ரசீது வருது?
என்னையா யாரு ஸ்டேஷனுக்கு போலையா?
வண்டியே காணுமையா.
வண்டியை காணுமா? என்னாச்சு?
என் மோகன் பிறந்த நாள ஏட்டே மோகன் கொண்டாடி இருக்கான்.
நல்லதானையா?
என் வண்டி அடவு வச்சு கொண்டாடி இருக்கானுவே.
இதுக்குத்தான் பொம்பளை பிள்ளைய பக்கணுங்கிறது. செய்கூலி உண்டு சேதாரம் இல்ல.
இன்னைக்கு யாருக்குடா பிறந்த நாள்?
எந்த கடையில் அடமானம் வச்சிருக்கான் காட்டு?
இதை வச்சு ஒரு பையன் எங்க அப்பா செத்து போயிட்டான்னு சொல்லி பணம் வாங்கிட்டு போச்சு.
அவங்க அப்பன் சாவல, அந்த பையன் அவங்க அப்பனை கொன்னுட்டான். அந்த ஆள் தலையை தனியாக எடுத்து ரத்தம் சொட்ட சொட்ட பைக்கில் எடுத்துட்டு போயிருக்கான். அந்த பைக்குக்கு நீ பணம் கொடுத்துருக்க.
அரே பகவான்,
நீ என்ன பண்ற, ஒரு இருபத்தஞ்சாயிரம் ரூபா பணமும் அந்த பைக்கினுடைய சாவியையும் கொடு. அந்த பைக்கில் இருக்கிற தடயத்தெல்லாம் நாங்கள் நல்லா அழிச்சிடறோம்.
ஏய் யோசிக்காத, அப்புறம் வருத்தப்படுவேன்.
என்னைய நீ சொல்றது சின்ன பிள்ளைங்களும் கேட்க மாட்டேங்குது, சேட்டும் கேட்க மாட்டேங்கிறான். வா கோர்ட்டுக்கு போ, ஜட்ஜாது கேட்கிறாரா பாப்போம்.
இல்ல இல்ல வேண்டாம் வேண்டாம், இந்தாங்க இந்தாங்க.
கொண்டாய் எண்ணிக்கிட்டு.
யோ இருதயம், நீ பாட்டுக்கு இதை மாச கணக்கில் சேர்த்துடக்கூடாது. இது என் பையன் கஷ்டப்பட்டு சம்பாரிச்சு கொடுத்தது.
ம்
யோ வசூல் லிஸ்ட்டை சொல்கிறேன் கேட்டுக்க. கையேந்து வசூல், பியூட்டி பார்லர், பிராத்தல் வகைரா, massage centre, club, wine shop, bar, real estate, வட்டி, பஞ்சாயத்து, லாட்ஜ், மார்க்கெட்டு, திருட்டி விசிடி வகைரா உள்பட சேட்டுக்கிட்ட வாங்கினா இருபத்தையாயிரமும்.
யோ இதே நாம வர்றதுக்குள்ள நியூஸ் வந்துருச்சு.
ஆமா, ஸ்காட்லாந்து யார்டு போலீஸை விட நம்ம ஆளுக்கு தான் கில்லாடின்னு இவரை பார்த்து தெரிஞ்சுக்கிட்டாங்களாம்.
அவ்வளவு சீக்கிரம் தடயத்தை அழிக்க முடியாது என்ன, வீட்டை விட்டு ஓடியாந்துட்டீங்களா?
சார். நாங்க ரெண்டு பேரும் ஆமா சார்.
நீ வேற ஜாதி, அவ வேற ஜாதி, வீட்டுல ஒத்துக்கலையாக்கும்.
ஏன்டா நீங்க கொழுப்படுத்து போய் கோர்த்துக்கிட்டு அலைவீங்க, அவங்க கொளுத்துறேன் எரிக்கிறேன்னு அலைவாங்க. பப்ளிக்ல பஸ்ல ஒரு பத்து பேர் மண்டையை உடைப்பீங்க. நாங்க பாதுகாப்பு கொடுக்கணும்னு ரோடு ரோடா அலையணும். மனித வெடிகுண்டோட மோசமானவங்க இந்த காதல் பண்றவங்க தான். அவனாவது உடம்புல வெடிகுண்டை கட்டிக்கிட்டு ஒருத்தனை கட்டிப்பிடிச்சா ஒரு பத்து பேர் சாவேன். ஆனா நீங்க ரெண்டு பேரும் கட்டிப்பிடிச்சா ரெண்டு ஊர் எரியும்டா.
சார் போலீஸ் ஸ்டேஷன் போனா கல்யாணம் பண்ணி வைப்பாங்கன்னு சொல்லி என் ஃப்ரெண்டு தான் சார் பஸ் ஏற்றி விட்டான்.
உன் ஃப்ரெண்டு பேர் என்ன?
சசிகுமார் சார்.
சசிகுமாரா? கூட சமுத்திரக்கனின்னு ஒருத்தன் சுத்துவானே, ரெண்டு பேரும் சேர்ந்து ஊர் ஊரா போய் காதல் ஜோடிகளை சேர்த்து வைப்பாங்களே, ரெண்டு பேரும் சேர்த்து ரிமாண்ட் பண்ண சொல்லுங்க.
எவரோட காசு வச்சிருக்க?
ரெண்டாயிரம் ரூபா தான் சார் வச்சிருக்கேன்.
ஏட்ரா வெளியே.
ம்.
ம், காவல் தன் கடமையை செய்கிறது.
இந்தா இதை வச்சுக்கிட்டு ஊர் போய் சேரு.
வேணாம் சார், ப்ளீஸ் சார், எங்களை சேர்த்து வைங்க சார்.
பதினஞ்சு நாள் கழிச்சு வருவேன். இப்படியே விட்டா நீங்க வேற ஸ்டேஷன்ல நிப்பீங்க.
இல்லை சார், உங்களை நம்பி தான் சார் வந்திருக்கோம்.
ஏட்டியா இவனை உடனே ரிமாண்ட் பண்ணுங்க.
ப்ளீஸ் சார், வேணாம் சார், கெஞ்சி கேட்குறேன் சார், வேணாம் சார்,
பதினஞ்சு நாளைக்குள்ள உங்க காதல் என்ன ஆகுது ஏதாகுதுன்னு நான் பாக்குறேன். ஒன்ன பத்தம்
லேடி கான்ஸ்டபிள்,
Sir please sir, sir நீங்களாச்சும் பிடிச்சிடாதீங்க சார், ப்ளீஸ் மேடம், என்ன சொல்லுங்க மேடம், ப்ளீஸ் சார்.
இந்த பொண்ணை பொத்தனாப்புல இழுத்துட்டு போ. இந்த சிங்கம் த்ரீயை பார்த்து அசோக் பில்லர்ல இருக்கிற நாலு சிங்கமும் சல்யூட் அடிக்க போகுது.
நான் என் கடமையத்தானே செஞ்சேன்.
எதை கடமைன்னு சொல்றாரு?
ஆயிரம் ரூபாய் திருப்பி கொடுத்தாருல, அதைத்தான். ஆமா, இந்த மாசம் வசூல் எவ்வளவு?
ரொம்ப டல்லா இருக்கு.
ஆமா, ஒரு கோடி ரூபா போட்டு தொழில் பண்றாரு.
என்னமோ இந்த மாசம் நம்புகள் நாராயணனை தான் நம்பியிருக்கோம்.
நல்லா.
இறைவா, எல்லார் வாழ்க்கையும் உன் கையில் இருக்கு. என் வாழ்க்கை என்னவோ இந்த ஸ்டேஷனை நம்பித்தான் இருக்கு. காவல் நிலையாய நம்ம. ஆ ஆ எய்த்த வீட்டுக்காரன் பொண்டாட்டி மூஞ்சில் மூச்சதுக்கு இவ்வளோ எஃபெக்டா? கூட்டத்தையே காணோம். இன்னும் அவன்லாம் எப்படித்தான் உயிரோடு இருக்கானோ. ஆ
அண்ணா எனக்கு பதினெட்டு டோக்கன் தானே போயிருக்கு.
என்னடா வர வர தப்புன்ற கம்மியாயிட்டாங்களோ? நீ இது தனியாக டோக்கன் போடுறடா.
ஆ இல்லைண்ணே. அண்ணே உங்களை மாரி இந்த ஸ்டேஷனில் ஒரு தூசு கூட சேதண்ணே. Token number one.
வணக்கம் ஐயா.
ஆ
நகை திருட்டு போச்சுன்னு கம்ப்ளைண்ட் கொடுத்துருந்தேன். ஒரு மாதம் ஆகுது, ஒன்றுமே நடக்கலைங்க ஐயா.
எப்படி நடக்கும்? ஆடு மாடு கூட தீனி போட்டாதான் எந்திரிச்சு நடக்கும். எத்தனை பவுனு?
பத்து பவுனுங்க.
சரி, ஒரு பத்தாயிரம் கொடு.
பத்தாயிரமா?
ஆ இன்னைக்கு ஒரு நகையோட மதிப்பே ரெண்டரை லட்ச ரூபா. பத்தாயிரம் ரூபாய்க்கு இழுத்த நகை நகையும் கிடைக்காது, ஒன்றும் கிடைக்காது.
இந்தாங்க ஐயா.
அஞ்சாந்தேதி வா.
சரிங்க ஐயா.
Sir sir போ போ.
எட்டாம் தேதி உனக்கு பத்து நாள் கழிச்சு வா. பன்னெண்டு கள்ளக்காதலுக்கெல்லாம் கம்ப்ளைண்ட்டு. போ போ. இருபதாம் தேதி வா போ. என்னடா டோக்கன் கொடுக்கலையா?
இல்லைண்ணே, டீ குடிக்க வந்தேனே, ரேஷன் கார்டு மறந்து வச்சுட்டு போயிட்டேனே.
ஓ அவனா நீ? ஒரு ஐயாயிரம் விடு.
அண்ணே புது கார்டு இல்லைண்ணே, ஏன் கார்டுண்ணே?
உன் கார்டுக்கு தான் ஐயாயிரம் ரூபா, புது கார்டு ஃப்ரீ தான்.
அண்ணே என்னண்ணே இலவச சட்ட உதவி மையம் போர்டை வச்சுக்கிட்டு எல்லாத்தையும் காசு கேட்குறீங்க?
போர்டு தான் இலவசம், நான் இலவசம் கிடையாது. ஒரு மாதத்துக்கு ரேஷன் கடையில் அரிசி பருப்பு ஜீனி மணல்லாம் எவ்வளோக்கு வாங்குவ?
ஆயிரம் ரூபாய்க்கு வாங்குவேண்ணே.
வெளில வாங்கினா எவ்வளவு?
எட்டாயிரம் ஆயிரும்ண்ணே.
ரெண்டு மாதத்துக்கு.
பதினாறாயிரம் ஆயிரும்ண்ணே.
ஆ அப்போ ஐயாயிரம் தான் கேட்குறேன். இந்த கையில் காசு, இந்த கையில் கார்டு. கார்டு வேணுமா வேணாமா? அப்போ காசு கொடு.
வேணுண்ணே.
உங்களுக்குலாம் ஃப்ரீயாக கொடுத்தா அதோட வேல்யூ தெரியாரா? அதுதான் காசு வாங்கிட்டு கொடுக்குறது. இனிமேலாம் பத்திரமா வச்சிருப்பேன்ல, எடுத்துகிட்டு போ. ரேஷன் கார்டை ரெண்டே ரெண்டு இதுக்கு தான் யூஸ் பண்ணுறாங்க. ஒன்று ஜாமீன் எடுக்கிறதுக்கு, இல்லை அடகு வைக்கிறதுக்கு. இது நம்ம கட்டிங்க, இது ஸ்டேஷன் கட்டிங்க.
ஐஜிக்கே அஞ்சு நிமிஷம் லேட்டாக தான் சொல்லிட்டு அடிப்பீங்க. எனக்கு இவ்வளோ ஃபாஸ்ட்டாக எல்லாம் படம் படுத்துகிற பாடு.
வாயா வசூல் சக்கரவர்த்தி, உனக்காக தாயா கண்ணை மூடாமல் காத்துக்கிட்டு இருக்கோம்.
ஆ ஆ நமக்கு எவ்வளோ வந்தாலும் பத்தாது. கலெக்ஷனை மட்டும் பார்க்காம காரியத்தையும் பாருங்கள். எத்தனை கேஸ் பெண்டிங்கில் கிடக்கு?
பப்ளிக் கொண்டு வர கேஸை பெண்டிங்கில் வைக்கிறதே உனக்காகத்தானே. உன் கேஸை முடிக்கலன்னா வசூல் பாதிச்சிருமே.
ஆ இதையே சொல்லுங்கள். காசு தான் மூவ் ஆகுது, கேஸ் எங்கே மூவ் ஆகுது?
ஆட அது கிடக்கட்டும் விடு.
தலைவா ரெண்டு பைக் தான் திருண்ண, மூணு பைக் கேக்குறாங்க தலைவா.
வணக்கம்.
வணக்கம் வணக்கம். ஏய், இந்த மாதம் கேஸுக்கு நீ தானாடா? என்னைய தாண்டி தானடா வந்திருப்ப. ஒரு வாரத்தை சொல்லிடக்கூடாது, முடிச்சிருப்பல்ல.
அவன் கேஸை விடு, நீ பணத்தை எடுயா.
கலெக்ஷன்லேயே கண்ணா இருங்க. எம்பிட்டு வாங்கினாலும் வாழ்க்கையில் முடி வளர போகிறதில்ல. சார் தான் டூட்டி பார்க்குற அழகா பாரு. இதுக்கு சம்பளம் கிம்பளம் எவ்வளோ நேரமா?
தட்டு தட்டி எழுப்பு.
ஏய்,
ஐயா, நீயா? நான் நிம்மதியா தூங்குற இடமே போலீஸ் ஸ்டேஷன் தானே, அது பொருட்களையா உனக்கு?
டியூட்டியில் கில்லி.
வீட்டில் என்ன நைட் டியூட்டியா?
அங்கே ரிட்டையர் ஆகி ஆறு ஏழு வருஷம் ஆச்சியா, அந்த வகுத்தறிச்சல இங்கேயா வந்து கிளப்புற?
அப்புறம் ஏன் அடிக்கடி கீ வீட்டுக்கு போகிற? இந்த மாதிரி தான் பல பேர் திருறாங்க.
இந்த மாதிரி நேரத்தில் நம்ம பசங்க எப்படி பரபரப்பாக வேலை செய்கிறானுங்கன்னு பார்த்துல. உன் பொண்ணால் இந்த மாதிரி இந்த காரியத்தெல்லாம் எடுத்துக்கிட்டு வேலை செய்ய முடியுமா? நீ செத்து செங்குத்தாக உட்காந்தீங்கன்னாக்கா ஓரமாக உட்காந்து மூக்கை செஞ்சுக்கிட்டு அழுகத்தான் முடியும். இதுக்கு தான் ஆம்பளை பிள்ளையை விட்டுக்கணுங்கிறது. செய்கூலியும் கிடையாது, சேதாரமும் கிடையாது. சரி விடு, வயசாகி போயிருச்சு, ஆத்தா போயிருச்சு. பார்த்து பிடிக்கிறா. கோயந்தா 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 கோயந்தா.
ரொம்ப நன்றி தம்பி. உங்க நண்பனோட அப்பத்தா இருந்ததை உங்க அப்பத்தா இருந்ததை நினைச்சு நல்ல விதமா அடக்கம் பண்ணிட்டீங்க தம்பி. ரொம்ப நன்றி தம்பி.
பரவாயில்ல அங்கிள். ஏ இந்த பில்லை குடுறா. இந்தாங்க. எதுவும் விட்டுறல இல்லை மிருதா.
ஐயா ஆத்தா,
என்னாச்சுங்க?
என்னையா என்னையாச்சு?
என்னடா இது? ஏய் தண்ணி எடுத்துட்டு வா,
ஏய் அந்த தண்ணி ஏறா.
ஏ தண்ணி அடியா,
கொண்டாந்து அவன் மூஞ்சில தெளி.
என்ன அங்கிள் பொசுக்குன்னு சாஞ்சிட்டீங்க?
தண்ணி அடிக்கையா முதல்ல.
எந்திரிங்க அங்கிள்.
என்னடா இவ்வளோ நேரம் என்ன துண்டை வாயில வச்சுட்டு சத்தம் இல்லாமல் இருந்த?
பயமுறுத்தாம போய் பணத்தை எடுத்துட்டு வாங்க அங்கிள். ஏமோ
இந்த காசுக்கு ஆத்தாளுக்கு வைத்தியம் பார்த்துருந்தா புதுரோடவா இருந்திருக்கும்டா.
அழாம போய் துட்டு எடுத்து வருவே.
நல்லா வேலை பார்த்தாங்க.
ஆ ஓசுக்கு பார்ப்பாங்க போய.
ஆளு முகரக்கட்டையில பாரு.
யார் போட்டு
ஆ சொல்டா வரேன்.
ஏய் சாப்பாடை கொடுத்துட்டு சீக்கிரம் வாடா.
சரிடா மச்சான்.
சொல்லுங்க
சார் சும்மா இருங்க சார். உங்களுக்கு கேஸ் வேணும் நீங்க மாசம் மாசம் உள்ள பிடிச்சு போடுறீங்க, காசையும் வாங்குறீங்க, கேஸையும் போடுறீங்க. உங்களை மட்டும் தனியா சர்ச்சிட்ட போட்டு விடுறேன் பாருங்க.
ஆமா, உன் மேல நாங்க கேஸ் போடுறதுக்கு கஞ்ச ஆதாரம் இருக்கு. உன்கிட்ட நாங்க காசு வாங்குனதுக்கு என்ன ஆதாரம் இருக்கு?
சரி அதை விடுங்க சார். சட்டம் என்ன சொல்லுதுன்னா, சிபிசி செக்ஷன் ஐம்பத்தி நாலு ஐம்பத்தி ஆறு படி என்ன கைது பண்ணி கோர்ட்டு கொண்டு போகாம உட்கார வச்சதா குற்றம் சொல்லுது.
சட்டம் சட்டங்க கூட்டங்க ஒரு அளவு புரிய மாட்டேங்க.
எங்களை ஏமாத்த முடியாது.
பிச்சு எரிஞ்சு போடுவார் ராஸ்கல். சட்டம் பேசுற பத்தியா? சட்டம் இன்னும் ஒரு மணி நேரத்துல கோர்ட்ல கொண்டு விடுவேன். ஜட்ஜு முன்னால பேசலாம் உன் சட்டத்தை. சட்டத்தை பத்தி என்கிட்ட பேசுறான் பாரு.
பா, உன்னோட அவன் சட்டம் நல்லா பேசுறான்.
சோத்தை கொண்டு வச்சியா? இடத்த காலி பண்ணல.
செலவு காசு கூட கிளம்புறேன்.
நீ என்ன கொடுத்தா வச்சிருக்கா? நீ கை வச்ச உடனே கொட்டுறதுக்கு நானே ஏடிஎம் மிஷினால?
இன்னும் ஏடிஎம் மிஷின் தான் கை நீட்டல. கை நீட்டி எல்லாத்தையும் காசு வாங்குறீங்கல்ல, தலை படத்துக்கு போறேன், காசு கொடு.
அப்படி போடு. கேட்டல இருதயம், தலையோட அப்பா பெத்தது தலை, நீ பெத்தது தருதலை. புள்ளைய பெற்று விடுனா புறம்போக்கு பெற்று விட்ருக்க, வாய்க்கு வந்தபடி கேள்வி கேட்குது.
இதுக்கு தாயா பொம்பளை பிள்ளைய பக்கணுங்கிறது செய்கூலி உண்டு சேதாரம் இல்ல.
சார், கம்பத்து கஞ்சா என்ன ரேட்டு தெரியுமா சார்? சில்லறையா வச்சிருந்தாலும் எழுபத்தாயிரம் ரூபாய்க்கு வித்திருப்பேன். மாற்றாங்கப்பத்துல கொடுத்தேன்னு வச்சுக்க, கை மேல சும்மா சோலையா ஐம்பதாயிரம் ரூபாய் கொடுத்துருப்பாங்க.
காசு கேட்டா தத்துவமா பேசுறீங்க, எல்லாருக்கும் வைக்கிறேன் ஆப்பு.
கஞ்சா ரேட்டை பத்தி என்கிட்ட
வாயில குத்துங்க.
கஞ்சாவை சுற்ற வேண்டிதான்.
என்ன ஒரு பக்கத்தை காண?
அதுக்கு தான் காசு வாங்கணும்ல.
யோ, நிலத்தை காணுனவனே நில குலைஞ்சு தெரிஞ்சுக்கிட்டு இருக்கான். ஏன் சிங்கம் உனக்கு தெரியாது அது?
வாழங்க. எங்க ஐயா அந்த கஞ்சாங்க?
இந்த அங்கே தான் இருக்க, எடுத்துக்க.
என்ன கஞ்சாவுங்க? என்ன எங்க இருந்த கஞ்சா காணோம்?
காணுமா?
அதையும் காணுமா?
ஏன்பா உன் பையன் சாப்பாடு கொண்டு வந்து வைக்கிற வரைக்கும் இங்கே தானே இருந்தது.
என்னது கஞ்சாவை காணுமா? அப்ப கேசு குளோஸ். எஃப்ஐஆர் போட்டையில உங்க எல்லார் வேலைக்கும் ஆப்பு ஆப்பு.
ஏ நித்ரா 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 நித்ரா.
ஏய் ஏன்டா? ஏய் எதுக்குடா இப்போ இங்கே நிப்பாட்ட சொல்ற?
ஏய் அதெல்லாம் உனக்கு தெரியாது, வெயிட் பண்ணு வெயிட் பண்ற. எப்படி
ஏய் எனக்கு வேலை இருக்கு, நான் கிளம்புறேன், நீ குவார்டர்ஸ் வந்து சேரு.
கஞ்சா காசாக போகுது, ஒரு மாசம் சரக்கு சைட்டிஸ் கவலையே இல்ல. போ போ.
இந்த பாரு இருதயம், உன் பையன் தான் வந்தான், செலவுக்கு காசு கேட்டான், நீ கொடுக்கல, அவன் மேலே தான் எனக்கு டவுட்டாக இருக்கு. அவன் எடுத்தானான்னு ஃபோன் பண்ணி கேளு.
ஏட்டையா, என் பையன் ஒன்றும் திருடன் கிடையாது, புரிஞ்சுக்கிடுங்க.
யோ, உன் பையன் திருடன் நான் சொன்னேன்னா அவன் கஞ்சாவை எடுத்தானான்னு கேளுன்னு தான் சொல்கிறேன். போலீஸ்னா எல்லார் மேலேயும் சந்தேகம் பண்ணும், ஃபோனை போட்டு கேளு.
கஞ்சா விற்கிறடா எங்கண்ணா இருக்கு?
அந்த அந்த ஆட்டோ வேண்ட.
என்ன
ரிங்கு போது எடுக்க மாட்டேங்கண்ணே,
மறுபடியும் போடு. என்னையா அவன் கஞ்சாவை தான் எடுப்பான், ஃபோன் எடுக்க மாட்டான்.
எடுக்க மாட்டேங்க ஏட்டையா.
அண்ணே?
ஏய் என்ன கஞ்சாவா?
கஞ்சாண்ணே?
என்ன ஏரியாவுக்கு புதுசா?
இல்லை
கோயில் என்ன சொல்ல தெரியாது?
என்கிட்ட இருக்குண்ணே.
உங்ககிட்ட இருக்குதா? காட்டு.
இது ஒரிஜினல் சரக்குண்ணே, கம்பத்துலேருந்து வந்ததுண்ணே.
எவ்வளோ?
நாற்பதாயிரம் ரூபாண்ணே.
நாற்பதாயிரம் ரூபாய் தர முடியாது, இருபதாயிரம் ரூபாய் தரேன். என்ன வாங்கி போறியா?
சரிண்ணே.
இந்தா போ.
ஏட்டையா, உங்கள் பையன் கூட தான் இருப்பான், அவனுக்கு ஒரு ஃபோன் போடுங்களேன்.
இம்சையா.
ஹலோ, எங்கே பாருங்க?
சொல்லுங்கப்பா. மவுண்ட் ரோட்ல.
அப்படியா? ஒன்றும் இல்லைப்பா, இங்கே ஸ்டேஷனில் ஒரு சின்ன பிரச்சனை.
என்னப்பா?
ஒரு அக்கிஸ்ட் ஒருத்தனை கஞ்சாவோட கொண்டு வந்து ஸ்டேஷனில் உட்கார வச்சுருந்தோம்.
ஆ,
இப்போ திடீர்னு பார்த்தா கஞ்சாவை காணும்ப்பா.
நம்ம காட்டெருமை தான் கடத்திருக்குமோ?
ஒன் ஹவருக்குள்ளே நாங்கள் அந்த அக்கிஸ்ட்டை கஞ்சாவோட கொண்டு போய் கோர்ட்டில் ப்ரொடியூஸ் பண்ணலைன்னா எங்கள் எல்லார் வேலைக்கும் ஆபத்துப்பா. உன் கூட இருப்பான் பார்த்தியா அந்த இருதயத்தோட பையன், அவன் தான் திரு திருன்னு முழிச்சுக்கிட்டு நின்றுட்டு இருந்தான். எனக்கு அவன் மேலே தான் டவுட்டாக இருக்குது. ஒருவேளை அவன் எடுத்திருந்தானாக்கா வாங்கி கொடுத்துருப்பா. சீரியஸ்னஸ் தெரியாத விளையாடாதீங்கப்பா.
ஆ சரிங்கப்பா, நீங்கள் உடனே கிளம்பி மவுண்ட் ரோடு பக்கத்தில் இருக்க மாட்டாங்குப்பத்துக்கு வந்துருங்க.
அப்போ தயவு பண்ணி வாங்கி வச்சிருப்பா. ஓகே,
ஏட்டே என்ன சொல்லுங்க
சரிடா மச்சான்.
சார் சும்மா இருங்க சார். உங்களுக்கு கேஸ் வேணும் நீங்க மாசம் மாசம் உள்ள பிடிச்சு போடுறீங்க, காசையும் வாங்குறீங்க கேஸையும் போடுறீங்க. உங்களை மட்டும் தனியா சர்ச்சிட்ட போட்டு விடுறேன் பாருங்க.
ஆமா, உன் மேல நாங்க கேஸ் போடுறதுக்கு கஞ்சா ஆதாரம் இருக்கு, வாங்கிட்ட நாங்க காசு வாங்குனதுக்கு என்ன ஆதாரம் இருக்கு?
சரி அதை விடுங்க சார். சட்டம் என்ன சொல்லுதுன்னா, சிபிசி செக்ஷன் ஐம்பத்தி நாலு ஐம்பத்தி ஆறு படி என்ன கைது பண்ணி கோர்ட்டு கொண்டு போகாம உட்கார வச்சதா குற்றம் சொல்லுது.
சட்டமா? சட்டங்க கூட்டங்க ஒரு அளவு புரிய மாட்டேங்க.
ம், எங்களை ஏமாத்த முடியாது
பிச்சு எரிஞ்சு போடுவோம் ராஸ்கல். சட்டம் பேசுறான் பாத்தியா சட்டம். இன்னும் ஒரு மணி நேரத்துல கோர்ட்ல கொண்டு விடுவேன். ஜட்ஜு முன்னால பேசலாம் சட்டத்தை. சட்டத்தை பத்தி என்கிட்ட பேசுறான் பாரு.
பா, உன்னோட அவன் சட்டம் நல்லா பேசுறான்.
சோத்தை கொண்டு வச்சியா இடத்த காலி பண்ணல.
செலவு காசு கூட கிளம்புறேன்.
நீ என்ன கொடுத்தா வச்சிருக்கா? நீ கை வச்ச உடனே கொட்டுறதுக்கு நானே ஏடிஎம் மிஷினால.
இன்னும் ஏடிஎம் மிஷின் தான் கை நீட்டல. கை நீட்டி எல்லாத்தையும் காசு வாங்குறீங்கல்ல, தலை படத்துக்கு போறேன், காசு கொடு.
அப்படி போடு. கேட்டல இருதயம், தலையோட அப்பா பெத்தது தலை, நீ பெத்தது தருதலை. பிள்ளைய பெற்று விடுனா புறம்போக்கு பெற்று விட்ருக்க, வாய்க்கு வந்தபடி கேள்வி கேட்குது.
இதுக்கு தாயா பொம்பளை பிள்ளைய பக்கணுங்கிறது. செய்கூலி உண்டு, சேதாரம் இல்ல.
சார். கம்பத்து கஞ்சா என்ன ரேட்டு தெரியுமா சார்? சில்லறையா வச்சிருந்தாலும் எழுபத்தாயிரம் ரூபாய்க்கு வித்திருப்பேன். மாற்றாங்குப்பத்துல கொடுத்தேன்னு வச்சுக்க, கை மேல சும்மா சோலையா ஐம்பதாயிரம் ரூபாய் கொடுத்துருப்பாங்க. என்னைய போய் இப்படி உட்கார வச்சு
காசு கேட்டா தத்துவமா பேசுறீங்க, எல்லாருக்கும் வைக்கிறேன் ஆப்பு.
கஞ்சா ரேட்டை பத்தி என்கிட்ட
வாயில
கஞ்சாவை சுற்ற வேண்டிதான்.
என்ன ஒரு பக்கத்தை காண?
அதுக்கு தான் காசு வாங்கணும்ல.
யோ, நிலத்தை காணுனவனே நில குலைஞ்சு தெரிஞ்சுக்கிட்டு இருக்கான். ஏன் சிங்கம் உனக்கு தெரியாது அது?
வாழங்க. எங்க ஐயா அந்த கஞ்சாங்க?
இந்த அங்கே தான் இருக்க, எடுத்துக்க.
என்ன கஞ்சாவுங்க? என்ன எங்க இருந்த கஞ்சாவு காணோம்?
காணுமா?
அதையும் காணுமா?
ஏன்பா உன் பையன் சாப்பாடு கொண்டு வந்து வைக்கிற வரைக்கும் இங்கே தானே இருந்தது.
என்னது கஞ்சாவை காணுமா? அப்ப கேசு குளோஸ். எஃப்ஐஆர் போட்டையில உங்க எல்லார் வேலைக்கும் ஆப்பு ஆப்பு.
ஏ நித்ரா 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 நித்ரா.
ஏய் ஏன்டா? ஏய் எதுக்குடா இப்போ இங்கே நிப்பாட்ட சொல்கிற?
ஏய் அதெல்லாம் உனக்கு தெரியாது, வெயிட் பண்ணு. வெயிட் பண்ற எப்படி?
ஏய் எனக்கு வேலை இருக்கு, நான் கிளம்புறேன், நீ கோட்டர்ஸ் வந்து சேரு.
கஞ்சா காசாக போது, ஒரு மாசம் சரக்கு சைட்டிஸ் கவலையே இல்ல. போ போ.
இந்த மாதிரி இருதயம், உன் பையன் தான் வந்தான், செலவுக்கு காசு கேட்டான், நீ கொடுக்கல, அவன் மேலே தான் எனக்கு டவுட்டாக இருக்குது, அவன் எடுத்தானான்னு ஃபோன் பண்ணி கேளு.
ஏட்டையா, என் பையன் ஒன்றும் திருடன் கிடையாது, புரிஞ்சுக்கிடுங்க.
யா, உன் பையன் திருடன் நான் சொன்னேன்னா அவன் கஞ்சாவை எடுத்தானான்னு கேளுன்னு தான் சொல்கிறேன். போலீஸ்னா எல்லார் மேலேயும் சந்தேகம் பண்ணு, ஃபோனை போட்டு கேளு.
கஞ்சா விற்கிறடா எங்கண்ணா இருக்கு?
அந்த அந்த ஆட்டோ வேண்ட.
என்ன
ரிங்கு போது எடுக்க மாட்டேங்கண்ணே.
மறுபடியும் போடு. என்னையா
எட்டியா வா எட்டியா.
முருகா.
போலீஸா பூசாரியா இருந்தாலு
என்ன அவ்வளோ தூரம்? நேத்த ஒரு ரெண்டு குத்தம்.
ஒண்ணும் இல்லை கருணா, இவன் என் புள்ளதான்.
பக்கத்துல ஒரு பயவுல நிக்குதே, ஒல்லியா கட்டி போட்ட கருமுட்டை மாதிரி, அது நான் பெத்ததுதான். ஸ்டேஷனுக்கு சாப்பாடு கொடுக்க வந்தான், செலவுக்கு காசு கேட்டான், இல்லன்னு.
மாட்டுக்கார பையனும் ஸ்டேஷன்ல வச்சிருந்த கஞ்சாவை தூக்கிட்டு வந்துட்டான். இன்னைக்கு அக்யூஸ்டோ கோர்ட்ல ப்ரொடியூஸ் பண்ணணும். கையில கஞ்சா இல்லை. மூணு பேரும் பதவி பறி போயிருமேனு பதறி போய் வந்திருக்கோம்.
யாரா தம்பிக்கிட்ட சரக்கு வாங்கினதே? மூஞ்சி தெரியாத விட்ட தொழில் பண்ணாத எத்தனை தடவை சொல்லிக்கிறேன். குடுறா. இந்தா ஏட்டியா. உதார் ஒரு நிமிஷம். இந்தா உதார், மொத்தமா வச்சுக்கோ.
முருகா
இது சோத்துல விஷத்தை வைக்கிறேன்.
நீ போய் ஏட்டியா, தம்பி அனுப்பிச்சு வைக்கிறேன்.
வாங்க கோர்ட்டு.